நிறைய கிராமப்புறங்களில் அந்த காலத்தில் போர்மாந்த கட்டைன்னே ஒன்று வச்சுருப்பாங்க. இன்றைக்கி அந்த கட்டை என்னதுன்னே தெரியல. அந்த போர்மாந்த கட்டை வந்து உழ அதை வந்து இழைச்சி அந்த மருந்தை அந்த மருந்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கிறதா நிறைய தமிழ் நூல்களில் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான சின்ன சின்ன பழக்க வழக்கங்களை உத்தாமணி வேலிப்பருத்தி மாதிரி, போர்மாந்த கட்டை மாதிரி, அதே மாதிரி அந்த காலத்தில் குழந்தைங்க விளையாடுறதுக்கு கூட மரப்பாச்சி பொம்மைன்னு வச்சுருப்பாங்க. அந்த மரப்பாச்சி பொம்மை வந்து வேங்கை மரப்பட்டையில் தான் செய்வாங்க. இந்த மரத்துக்கு வந்து தோற்பு தன்மை இருக்கும், அது மாந்தம் வராமல் தடுக்கும். இப்படி நம் ப வாழ்வியலோடு ஒட்டிய மருத்துவ குணமுடைய பழக்க உள்ள பழக்க வழக்கங்களை நாம் வந்து தொலைக்கிடக்கூடாது, மீட்டெடுக்கணும். இதை வந்து நம்மளுடைய தாத்தா பாட்டியில் முன்னோர்கள்ட்ட கேட்டால் இதை செய்யலாம் அதை செய்யலாம்னு சொல்லுவாங்க. ஒவ்வொன்றுக்கும் நாம் வந்து அறிவியல் புலம் தேடி இதை பற்றிலாம் எங்கள் டாக்டர் சொல்லலையே, இந்த அறிவியல் பூர்வமாக இது என்னன்னு தெரியலன்னு பயந்துக்கிட்டு இருக்காமல் கொஞ்சம் அந்த பழக்க வழக்கம் நெடுநாளாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தால் அதை பயன்படுத்துறதுல தவறே இல்லை. மாந்தத்தை நாம் அந்த மாதிரி தடுக்காமல் போயிட்டோம்னா குழந்தையினுடைய நோய் எதிர்ப்பாற்றல் குறைஞ்சு பின்னால் காச நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய இளங்காசம்னு சொல்லக்கூடிய கணச்சூடு வரலாம். இன்றைக்கு இன்னொரு ஆட்டிசம்னு சொல்லி ரொம்ப கவனச்சிதறல் நோயின்னு குழந்தைகளுக்கு வரக்கூடிய பல நோய்களுக்கு இந்த மாந்தம் ஒரு காரணமாக இருக்குது. இல்லை அந்த ஆட்டிசத்தினுடைய கூடவே வரக்கூடிய ஒரு நோயாக மாந்தம் இருக்கிறதெல்லாம் இன்றைய அறிவியல் சொல்லிகிட்டே வருது.